அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் கடக ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடத்தின் இரண்டாவது மாதமான வைகாசி மாத ராசி பலன்கள் காண்போம். திருக்கணித பஞ்சாங்கப்படி வைகாசி மாத கோச்சார கிரக நகர்வுகளை காணலாம். புதன், சுக்கிரன், செவ்வாய் 3 கிரகங்கள் வெவ்வேறு வீடுகளுக்கு பெயர்ச்சி ஆறார்கள். வைகாசி 1 முதல் 32 வரை சூரிய பகவான் ரிஷபராசியில் சஞ்சாரம் செய்கிறார். ரிஷபராசியில் குரு, கன்னி ராசியில் கேது, மீனராசியில் ராகு, கும்பராசியில் சனி. சந்திர பகவான் பூச நட்சத்திரம் கடகராசியிலிருந்து இந்த வைகாசி மாதத்தை தொடங்கி வைக்கிறார். 9 நகரங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி கடக ராசி அன்பர்களுக்கு வைகாசி மாத ராசி பலன்கள் காண்போம். எல்லோருக்குமே நல்ல காரியங்கள் அப்படிங்கிறது ஒரு மாதமோ 6 மாதமோ 6 வருடமோ 10 வருடமோ முயற்சி செய்து கஷ்டப்பட்டு கடினமாக உழைத்து எதிர்பார்த்து எதிர்பார்த்து தயங்கி தயங்கி நல்லது நடக்கிறது. ஆனால் கெட்டது அப்படி கிடையாது. எதிர்பார்க்காமலே யாரும் யோசிக்க முடியாதபடி கெட்டது வேலை செய்து முடிக்கிறது. நாட்டு மக்கள் மனநிலையும் பஞ்சபூதங்கள் படுத்துகிற பாடம் அளவே இல்லை. குரோதி வருஷத்து ராஜாவை குரோதி வருஷத்து மந்திரி பாரி செய்கிறார். இந்த மாதம் குரோதி வருஷத்து ராஜாவை குரோதி வருஷத்து மந்திரி பாரி செய்யும்போது ஊழல், திருட்டு, கெட்ட சம்பவங்கள் கொஞ்சம் அதிகமாக நடக்கும். அவரவர் சேமிப்புகளை அவரவர் பத்திரமா பார்த்துக்கொள்ள வேண்டும். வண்டி, வாகனம், நிலபுல சொத்து, பணம், தங்க நகை இப்படி அவரவர் சேமிப்புகளை அவங்கவுங்க கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கொள்வது நல்லது. கடக ராசி அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதம் தனம், வாக்கு, குடும்பஸ்தானாதிபதி உபஜயஸ்தானமான 11வது வீட்டிலே குருவுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். கடக ராசி அன்பர்களுக்கு அரசு அனுகூலம் உண்டு. அரசு வேலை, அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் இந்த மாதம் எதிர்பார்க்கலாம். அரசு வேலைக்கு தேர்வு எழுதக்கூடியவர்கள், அரசு வேலைக்காக காத்து கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் முயற்சி செய்யலாம். அரசு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உபஜயஸ்தானத்திலே சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும்போது மூத்த உடன்பிறப்புகளுக்கு, அண்ணனோ அக்காவோ மூத்த உடன்பிறப்புகளுக்கு அவர்களுக்கு அரசு வேலை தேடுகிறார்கள் என்றால் அவர்களுக்கும் அரசுகள் சார்ந்த உதவிகள், அரசு வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
குரு சூரியன் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது கடந்த காலம் கோர்ட்டு கேஸு, வழக்கு, வெள்ளங்கம், சட்ட சிக்கல் கடகராசி என்பதற்கு இருந்தால் இந்த மாதம் தீர்வுக்கு வரும். உங்கள் பக்கம் சாதகமாக தீர்ப்பாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலை இல்லாதவர்கள், வேலை தேடி கொண்டிருப்பவர்கள் இந்த மாதம் முயற்சி செஞ்சிங்கன்னா அதற்குண்டான வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. நல்ல வேலை கிடைக்கும், நல்ல தொழில் அமைத்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கடகராசி என்பதற்கு உண்டு. ஏன்னா உபஜயஸ்தானத்திலே வைகாசி மாதம் 4 கிரக கூட்டணி நிகழப்போகிறது. 11வது வீட்டிலே 4 கிரகங்கள் வரும்போது நாம் நினைச்சதெல்லாம் வெற்றி பெறும், நாம் நினைச்சதெல்லாம் நடக்கும். கடகராசி என்பர்கள் கடந்த ஓராண்டு காலமாக 10வது வீட்டில் குருபகவான் அமர்ந்து வேலை இல்லாதவர்கள் பல பேர், பொருளாதார நெருக்கடியில் கடன் பெற்று கடன்காரனானவர்கள் பல பேர், தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது கர்மகாரியங்கள் ஏமகாரியங்கள் செய்தவர்கள் பல பேர். அந்த நிலையெல்லாம் கடகராசி என்பதற்கு மாறுகிறது. இந்த வைகாசி மாதம் முதலே உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஆரம்பம். சந்தோஷம் உங்கள் குடும்பத்திலும் உங்கள் மனநிலையும் சந்தோஷ குதூகலப்பட போகிறது. வைகாசி மாதம் 6ஆம் தேதி வரை தொழிற்ஸ்தானமான 10வது வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். தொழிற்ஸ்தானத்திலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது உயர் அதிகாரிகளால் எதிர்பாலினவர்களால் சில அசிங்க அகுமானம், தொந்தரவுகள், சங்கடங்கள் கடகராசி என்பதற்கு வைகாசி மாதம் 6ஆம் தேதி வரை வருவதற்கான வாய்ப்புண்டு. நீங்கள் பெண்ணாக இருந்தால், உயர் அதிகாரி ஆணாக இருந்தால் அவர்கள் மூலம் சில தொந்தரவுகள் வரும். நீங்கள் ஆணாக இருந்தால், உயர் அதிகாரி பெண்ணாக இருந்தால் அவர்கள் மூலம் உங்களுக்கு சில தொந்தரவுகள் வரும். வைகாசி 6ஆம் தேதி வரை தொழில் வேலையில் உயர் அதிகாரிகளிடம் கடகராசி என்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. வைகாசி மாதம் 6ஆம் தேதி லாபத்திற்கு சுக்கிர பகவான் வருகிறார். கிழக்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்கிறார். மேற்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் வைகாசி மாதம் 20ஆம் தேதி வரை குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். குரு சுக்கிரன் இந்த மாதம் முடமாக சஞ்சாரம் செய்கிறார்கள். 11வது வீட்டிலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது இரண்டாம் தர வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் இந்த வைகாசி மாதம் இரண்டாம் தர திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உபஜயஸ்தானம் பலமாக இருக்கும்போது இந்த வைகாசி மாதம் கடகராசி அன்பர்கள் தகாத உறவு, கெட்ட பழக்க வழக்கங்கள் இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. ஆண்களுக்கு பெண்கள் நண்பரும், பெண்களுக்கு ஆண்கள் நண்பரும் இந்த மாதம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சுகஸ்தானாதிபதி 11வது வீட்டிலே ஆட்சி பலம் வரும்போது சுகபோக வாழ்க்கை கடகராசி அன்பர்களுக்கு ஏற்படும். ஒரு சிலர் செல்போனு, கம்ப்யூட்ரு, எலக்ட்ரானிக் பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புண்டு. ஒரு சிலர் நல்லா வீடு கட்டுறது, நல்லா வண்டி வாகனங்கள் வாங்கிறது.
நல்ல ஆடை ஆபரணங்கள் கடகராசி அன்பர்கள் வாங்கலாம். வைகாசி மாதம் 18ஆம் தேதி வரை 10வது வீட்டிலே புதன் சஞ்சாரம் செய்கிறார். கொஞ்சம் புத்திசாலித்தனமாக கடகராசி அன்பர்கள் நடந்து கொள்ள வேண்டும். உங்களுக்கு வந்து தொழில் வேலை மூலம் உயர் பதவி, கூடுதல் சம்பளம், ப்ரமோஷன் இந்த மாதிரி எதிர்பார்க்கலாம். 10வது வீட்டிலே புதன் சஞ்சாரம் செய்யும்போது புத்தியை பயன்படுத்த வேண்டும். கோபத்திற்கு வேலையே இல்லை. கோவப்படாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க. புத்திசாலித்தனமாக நடந்துக்கும் போது தொழில் வேலை உங்களுக்கு வந்து ப்ரமோஷனை கொடுக்க போகிறது. வைகாசி மாதம் 18ஆம் தேதி லாபத்திற்கு புதன் வருகிறார். புதன், சுக்கிரன், சூரியன், குரு 4 கிரகங்கள் லாபத்திலே சஞ்சாரம் செய்யும்போது கடக ராசி என்பர்கள் தன லாபம், எடுத்ததெல்லாம் தொட்டதெல்லாம் உங்களுக்கு வந்து லாபங்களை கொடுக்க போகிறது. இது வந்து கண்மூடித்தனமான ஒரு பேச்சுக்கள் கிடையாது. கடகராசி என்பதற்கு குரு பலன் வந்துவிட்டது. உபஜயஸ்தானத்திலே குருபலன் வந்திருக்கும் போது உங்கள் மனம் என்ன நினைக்கிறதோ அதை அப்படியே நீங்கள் செயல்படுத்துவீர்கள். 4 கிரகங்கள் உபஜயஸ்தானத்திலே இருக்கும்போது கடகராசி என்பதற்கு வெற்றி வாய்ப்புகள் மிக பலமாக இருக்கிறது. கடகராசிக்கு 8வது வீட்டிலே சனி பகவான் அஷ்டமத்திலே சஞ்சாரம் செய்கிறார். அஷ்டமச்சனியின் அவஸ்தைகள் மெல்ல மெல்ல படிப்படியாக குறையும். பெரும்பாலும் அசிங்க அகுமானம், தொந்தரவுகள், நோய் நொடி தொந்தரவுகள், கடன் பிரச்சனை, இந்த மாதிரி தேவையில்லாத பிரச்சனைகள் குறையும். கொடுத்த பணம் திரும்ப வரும். கேட்ட இடத்தில் பணம் கிடைக்கும். பணப்பற்றாக்குறை கடகராசி என்பதற்கு இனிமேல் இருக்காது. வைகாசி மாதம் 19ஆம் தேதி வரை பாக்கியத்திலே ராகுவுடன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்கிறார். வைகாசி 1 முதல் 5 வரை ராகுவும் செவ்வாயும் ஒரே நட்சத்திர பாகையில் சஞ்சாரம் செய்யும்போது உங்கள் தந்தை உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். உங்கள் தந்தையாரிடம் நீங்கள் வந்து கோவப்படக்கூடாது. அவரிடம் விதண்டாவாதம் பேசக்கூடாது. உங்கள் தந்தை சொல்படி கேட்டு கடகராசி என்பர்கள் நடந்து கொள்ள வேண்டும். செவ்வாயும் ராகுவும் ஒரே நட்சத்திர பாகையில் சஞ்சாரம் செய்யும்போது கடகராசி அன்பர்கள் தந்தையிடம் அனுசரிப்பு வேண்டும். தந்தை ஆரோக்கியத்தில் மிகுந்த கவனம் வேண்டும். ஒரு சிலர் தந்தையை விட்டு பிரிந்து வேலை விஷயமா தொழில் விஷயமா வெளியிடத்தில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலையும் கடக ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். வைகாசி மாதம் 19ஆம் தேதி மேச ராசிக்கு குரோதி வருடத்தின் ராஜா பெயர்ச்சி ஆகிறார். மேச ராசியில் செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். குரோதி வருடத்தின் மந்திரி பார்வை செய்கிறார். இந்த மாதம் சனி பகவான் பார்வையில் செவ்வாய்.
ஒரு ராசியில் செவ்வாய் சனி கூட்டணி சேர்ந்தாலும், செவ்வாய் சனி நேரடியாக பார்த்து கொண்டாலும் கலவரம், விபத்து, சண்டை சச்சரவுகள், மக்கள் மத்தியில் ஒரு அவசர குணம் காணப்படும். மக்கள் மத்தியில் பொறுமையில்லாதத்தனம் ஏற்படும். கடகராசிக்கு 10ஆம் வீட்டின் அதிபதி ஆட்சி பலம் பெறும்போது தொழில் சார்ந்து வேலை சார்ந்து இனிமேல் பிரச்சனைகள் இல்லை. விவசாயம், மண் சார்ந்த தொழில் வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் வைகாசி 19 முதல் மிக மிக சிறப்பு. விவசாயிகள் உழவார பணியை தொடங்கலாம். தகுந்த காலத்தில் பயிர் செய்து கொள்ளலாம். அதே மாதிரி ரியல் எஸ்டேட்டு, பூமி, மனை, நிலம், வீடு வாங்கி விற்பனை செய்யக்கூடியவர்கள் அமோகமாக அடுத்த 3 மாத காலம் கடகராசி என்பவர்கள் ரியல் எஸ்டேட் தொழிலில் கொடிகட்டி பறக்கலாம். மின்சாரத்துறை, காவல்துறை, இராணுவம் இந்த மாதிரி அரசு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்கள் முயற்சி செய்யலாம். வைகாசி மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு அரசு வேலைக்கு வாய்ப்பு உண்டு. தொழிற்ஸ்தானாதிபதி ஆட்சி பலம் பெறும்போது தொழில் வேலை வாய்ப்புகள் கடகராசி என்பதற்கு வைகாசி 19க்கு பிறகு மிக சிறப்பாக இருக்க போகிறது. இனிமேல் தொந்தரவுகள் குறையும். வைகாசி மாதம் 1ஆம் தேதி கடகராசியின் அதிபதி சந்திர பகவான் பூச நட்சத்திரத்திலிருந்து தொடங்குகிறார். செல்வ விருத்தி உண்டு. சந்தோஷம், மகிழ்ச்சி கடகராசி அன்பர்களுக்கு இந்த வைகாசி மாதம் உண்டு. மனம், புத்தி குழப்பமில்லாமல், மன அழுத்தம் இல்லாமல் புத்துணர்ச்சியாக கடகராசி என்பர்கள் இந்த வைகாசி மாதம் செயல்படுவீர்கள். கடகராசிக்கு மூன்றாவது வீட்டிலே கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். வைகாசி மாதம் 19ஆம் தேதி வரை செவ்வாய் பார்வை இருக்கும்போது கடகராசி அன்பர்கள் இளைய தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. வைகாசி மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு, வைகாசி மாதம் 19ஆம் தேதிக்கு பிறகு கடகராசி அன்பர்கள் தைரியமாக முயற்சி செய்யலாம். தயங்கி தயங்கி நீங்கள் ஒரு முடிவெடுக்க பயந்து கொண்டிருந்த காலகட்டங்கள் மாறுகிறது. வைகாசி 19க்கு பிறகு தைரியமான முடிவுகள் உங்களுக்கு வெற்றி, புகழ், கீர்த்தியை பெற்றுத்தரப்போகிறது. வைகாசி மாதம் உபஜயஸ்தானம் பலமாக இருக்கும்போது சினிமா துறையில், கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள், நடிகர், நடிகைகள், பாடலாசிரியர்கள் ஜொலிக்கிற அமைப்பு உண்டு. அதே மாதிரி உணவுத்துறை, விவசாயம், மண் சார்ந்த தொழில் வேலையில் இருக்கக்கூடியவர்கள் ஜொலிக்கிற அமைப்பு உண்டு. அரசு வேலை, அரசியலில் இருக்கக்கூடிய கடகராசி என்பர்கள் இந்த வைகாசி மாதம் பெயர், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து உயரும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.